ஆம்நேயர்களே, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிப்ரவரி பதினாறாம் தேதி மிக முக்கியமான ஒரு சம்பவத்தைக்கு முகம் கொடுத்திருக்கிறார். அதில் விடயம் என்னவென்றால், அமெரிக்காவில் இடம்பெற்ற ஒரு வருடாந்த எழுபத்தைந்து வருடங்கள் அல்லது ஐம்பது வருடங்கள் பூர்த்தி என்று நினைக்கிறேன், ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். இதன் போது பலஸ்தீனை அமெரிக்கா கையகப்படுத்துவதனை நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது அவருக்கு சில கைத்தட்டல்கள் தேவைப்பட்டது. நான் கூறுவது சரிதானே என்று ஆமோதிப்பதைப் போல. ஆனால் யாருமே கரகோஷம் எழுப்பவில்லை, கைதட்டவில்லை. என்ன, நான் பேசுவதை யாரும் செவிமடுத்து கேட்பதில்லை போன்றிருக்கிறதே, எனக்கு எங்கே மரியாதை என்பதை போல அவர் ஆங்கிலத்திலே கேட்கிறார், ஏன் யாரும் கைதட்ட மாட்டீர்களா? நான் சொல்கின்ற விடயத்தை ஆமோதிக்க மாட்டீர்களா? நான் சொல்வது சரியல்லவா என்ற ஒரு விடயத்தை கேட்டிருக்கிறார். அதன் பிறகு அவர்கள் கைதட்டி இருக்கிறார்கள். அந்த காணொலி ஒரு முறை பார்த்து விட்டு வாருங்கள், மேலதிகமாக பேசலாம். அப்படி பாருங்கள்.
We're not sitting ducks. We will deal with the I C C, we'll deal with the I C J, and we're doing that with American support. We're dealing with that with your support. Why aren't you applauding? Thank you. That's important.
சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் யார் என்ற விடை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் அதை பற்றி அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஆனால் இவ்வளவு பகிரங்கமாக உங்களுக்கு தெரியும், ஜோர்ஜ் புஷ் செருப்பால் அடிக்கப்பட்டார் பகிரங்கமாக. அதன் பிறகு அமெரிக்காவினுடைய ஒரு இடத்திலே வைத்து ஒரு தலைவர் இப்படி கேவலம் அடைவது என்பதுதான் ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது, அதுவும் வெளிப்படையாக. ஆகவே தான் பேசியதற்கு கேட்டு கைதட்டலை வாங்குகின்ற ஒரு வரலாற்றை இஸ்ரேல் பிரதமர் உருவாக்கியிருக்கிறார். எவ்வளவு கேவலமான ஒரு விடயம். நான் பேசுவதற்கு கைதட்டுங்கள் என்று கெஞ்சி கையினால் கரகோஷத்தை வாங்குகின்ற அளவுக்கு இஸ்ரேல் பிரதமர் அந்த அளவு இடத்துக்கு சென்று விட்டாரா என்று என்ன தோன்றுகிறது. சிலர் கேட்கலாம், இதுவெல்லாம் ஒரு செய்தியா என்று. ஆனால் இதுவும் ஒரு செய்திதான். ஏனென்றால் சிறு பிள்ளைகளை கூட விட்டு வைக்காமல் கொலை செய்துவிட்டு இதுவும் செய்தியா என்று யாரும் கேட்காத ஒரு இடத்திலே அந்த பாதகத்தை செய்தவனுக்கு இப்படிப்பட்ட கேலித்தனமான நிகழ்வு நடைபெறுவது என்பது செய்திதான் இல்லையா? ஏனென்றால் எந்த ஒரு கோமாளியும் உலகத்திலே சாதித்ததாக சரித்திரங்கள் கிடையாது, ஒருவரை தவிர. யார் அந்த கோமாளி? திரைப்படத்திலே வருகின்ற கோமாளி கலைஞன், அவன் தான் சாதிப்பான். அவனை தவிர்ந்து வேறு எந்த கோமாளியும் உலகத்திலே சாதித்ததாக தகவல்கள் இல்லை. ஏனென்றால் அதற்கு மிக முக்கிய காரணம், கோமாளித்தனத்திற்கான காலம் மிக குறுகியது. உண்மை வெளிப்படுகின்ற போது கோமாளித்தனம் தூக்கி எறியப்படும். மக்களுக்கு தேவையில்லை. மக்களுக்கு தேவை உண்மை என்பது ஒரு கட்டத்தில் உரைக்கும். அது தனக்கு என்று வந்துவிட்டால் அது மிக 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 உரைக்கும். அப்போதுதான் அது சமூகவியலாக மாறும். அதுதான் இப்போது உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எள்ளி நகையாடுவதும், அதுவே தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எட்டி எட்டி ஏன் நடந்துவிட்டது என்று திகைப்பதுமாக உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் சமூகவியல். ஆகவே சமூகத்தில் ஒருவருக்கு ஒன்று என்றால் தட்டி கேட்கின்ற போது தனக்கு ஒன்று என்றால் ஆயிரம் பேர் பின்னால் நிற்பார்கள் தட்டி கேட்பதற்கு. இதுவே சமூகத்தில் தானே ஒன்றை செய்துவிட்டு கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற நிலையை உருவாக்கிவிட்டால் உங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் எவரும் இல்லாமல் சென்று விடுவார்கள். அந்த நிலைதான் இஸ்ரேல் பிரதமருக்கு இப்போது உண்டாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அடுத்த காணொலியை சந்திப்போம். இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.